Welcome to Quantitative Aptitude, Develop, Enhance, Enrich. போட்டித் தேர்வு எழுதுபவர்களிடையே எப்படி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடை Develop பண்ணுவது, மேம்படுத்துவது, வளமைப்படுத்துவது என்பதற்கான சின்ன சின்ன டிப்ஸை கொடுக்கறது தான் இதனுடைய நோக்கமாகும். குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடை Develop பண்ணணும் அப்படின்னா முதல்ல எண்கள் பற்றிய தன் பயத்தை போக்க வேண்டும். அதற்கான முயற்சியாக இந்த முதல் பதிவில் எண்களின் சில பியூட்டிஸ் பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த ஒன்பதாம் வாய்ப்பாடை பாருங்கள். இதில் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் எந்த நம்பரையும் ஒன்பதால் பெருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பெருக்குத்தொகை ஒன்பதை எதால் பெருக்குகின்றோமோ அதனுடைய முதல் நம்பரிலிருந்து ஆரம்பிக்குது. உதாரணமாக ஆறு இன்டு ஆறை ஒன்பதால் பெருக்கும் பொழுது முதல் நம்பர் ஐந்து. ஐந்து என்பது ஆறு மைனஸ் ஒன்று. அடுத்து ஐம்பத்தி நாலில் நாலு வருது. ஐந்தோட எதை கூட்டினா ஒன்பது வருமோ அதுதான் பக்கத்தில் வருது. அப்போ ஏழு இன்ட்டு ஒன்பதுனா ஏழுக்கு முதல் நம்பர் ஆறு. ஆறோட எதை கூட்டினா ஒம்பது வரும், மூணு கூட்டினா வரும். அதனால ஆறு மூணு அறுபத்தி மூணு இப்படி தான் இருக்குது. சரி, இதை பார்த்தா போதுமா அப்படின்னா இது எதனால் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது எப்படி வருது அப்படின்னா ஒன்பது என்பது பத்து மைனஸ் ஒன்று. அப்போது ஆறை ஒன்பதால் பெருக்கணும்னா ஆறை பத்து மைனஸ் ஒன்றால் பெருக்கணும். ஆறை பத்து மைனஸ் ஒன்றால் பெருக்கும்போது ஆறு இன்ட்டு பத்து அறுபது, ஆறு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு. அப்போ அறுபதை ஆறுலேருந்து அறுபதுலேருந்து ஆறை கழிக்கணும். அறுபதுலேருந்து ஆறை கழிக்கும் போது இங்கே ஆறுலேருந்து ஒன்றை எடுத்து அங்கே பத்துன்னு வச்சுக்கிட்டு பத்துலேருந்து ஆறை கழிப்போம், நாலுன்னு வந்துடும். அப்போ அந்த ஒன்றை எடுக்கிறதுனால முதல் டிஜிட், அந்த டென்த்து டிஜிட் என்னவா மாறிடுது, அஞ்சுன்னு மாறிடுது. அதுதான் காரணம்.
அப்போ அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன, இது பத்து மைனஸ் ஒன்று அப்படிங்கிறதுனால இப்படி வந்தது. இதே இது நூறு மைனஸ் ஒன்று அப்படி வந்தால் என்ன ஆகும்? அதாவது தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தொம்பதால் பெருக்கும்போது என்ன ஆகும் பண்ணணும்? நூறு மைனஸ் ஒன்றுன்னு எடுத்தோம்னா என்ன ஆகும்? இதே மாதிரி தான் வரும். ஐம்பத்தி மூணை தொண்ணூத்தொம்பதால் பெருக்கிறோம்னு வைங்க. ஐம்பத்தி மூணை நூறு மைனஸ் ஒன்னால் பெருக்கணும். அப்போ ஐம்பத்தி மூணு சைபர் சைபர், அதை ஐம்பத்தி மூணு, அதுலேருந்து ஐம்பத்தி மூணை கழிக்கணும். ஐம்பத்தி மூணை கழிக்கும் போது இங்கே ஐம்பத்தி மூணு ஐயாயிரத்தி முந்நூறுலேருந்து முதல்ல ஒரு ஒன்றை அங்கே எடுத்தோம்னா ஹண்ட்ரடுன்னு வரும். ஹண்ட்ரட்லேருந்து ஐம்பத்தி மூணை கழிப்போம். இந்த ஒன்றை எடுக்கிறதுனால முதல்ல ரெண்டு டிஜிட் என்னவா மாறிடுது? ஐம்பத்தி மூணுலேருந்து ஒன்று குறைஞ்சி ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. அப்போ ஐம்பத்தி மூணை தொண்ணூத்தொம்பதால் பெருக்கணும் அப்படின்னா முதல்ல ஐம்பத்தி ரெண்டை எழுதணும். அதுக்கடுத்து ஐம்பத்தி ரெண்டோட எதை கூட்டினா தொண்ணூத்தொம்பது வருமோ அதை பக்கத்தில் எழுதணும். ஐம்பத்தி ரெண்டோட நாற்பத்தி ஏழு கூட்டினா தொண்ணூத்தொம்பது வரும். அதனால ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு. இது ஐம்பத்தி ரெண்டு கூட எதை கூட்டினா தொண்ணூத்தொம்பது வரும் அப்படின்னு பார்க்கறதையும் ஒன்று தான். அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுல அஞ்சோட எதை கூட்டினா ஒம்பது வரும்? நாலு. அப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டு எழுதிட்டு முதல்ல நாலுன்னு பக்கத்தில் போட்டுக்கணும். அடுத்து ரெண்டோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ஏழை கூட்டினா வரும். அப்போ நாலுக்கு பக்கத்தில் ஏழு. இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு பெருக்கிறதுக்கும் இதே மாதிரி செய்யலாம். இப்போ எழுபத்தி ஒம்போதை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதால் பெருக்கணும் அப்படின்னா எழுபத்தொம்போதுக்கு முதல் நம்பர் எழுபத்தி எட்டு. ஆனால் இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல மூணு ஒம்பது இருக்கிறதுனால இந்த எழுபத்தெட்டுக்கு முன்னால் ஒரு சைபர் போடணும். எழுபத்தெட்டை ஜீரோ எழுபத்தெட்டுன்னு எடுத்துக்கணும். அடுத்து என்ன பார்க்கணும்? ஜீரோவோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ஒம்போதை கூட்டினா வரும். அப்போ அதை அந்த எட்டுக்கு பக்கத்தில் எழுதிக்கணும். அடுத்து ஏழோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ரெண்டை கூட்டினா வரும், அதை ஒம்பதுக்கு பக்கத்தில் எழுதணும். அடுத்து எட்டோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ஒன்றை கூட்டினா வரும், அதை அதுக்கு ரெண்டுக்கு அடுத்து எழுதி. இப்போ எழுபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதால் பெருக்கணும்னா எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதே இது இரநூத்தி எழுபத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதால் பெருக்கணும்னா இரநூத்தி எழுபத்தொம்போதுக்கு முதல் நம்பர் இரநூத்தி எழுபத்தி எட்டு. அப்புறம் ரெண்டோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ஏழு. அந்த எட்டுக்கு அடுத்து ஏழு எழுதிக்கணும். அடுத்து ஏழோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ரெண்டு. அதை அந்த ஏழுக்கு அடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் எட்டோட எதை கூட்டினா ஒம்பது வரும், ஒன்று. அதை அந்த ரெண்டுக்கு அடுத்து எழுதி. இந்த மாதிரி தொண்ணூத்தொம்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது இப்படி எத்தனை ஒம்பது வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணாலும் இதே ரூலை அப்ளை பண்ணலாம்.
ஒம்பது ப தொண்ணூத்தொம்பது இதெல்லாம் பத்து மைனஸ் ஒன்று ப நூறு மைனஸ் ஒன்று இருக்குது. பத்து ப்ளஸ் ஒன்றுலேயே அதே மாதிரி சிறப்பு இருக்குது. பதினொன்று எட்டு இன்ட்டு பதினொன்று வேணும் அப்படின்னா எட்டை ஜீரோ எட்டுன்னு எடுத்துக்கிட்டு ஜீரோ எட்டு ரெண்டையும் ஒரு நடுவில் ஒரு ஸ்பேஸ் விட்டு எழுதிக்கணும். அப்புறம் அந்த ஜீரோவையும் எட்டையும் கூட்டினா எட்டு வரும், அதை நடுவில் போட்டுக்கிடுறோம். பதினொ பதினொன்று இன்ட்டு பதினொன்று வேணும் அப்படின்னா பதினொன்று இடையில ஸ்பேஸ் விட்டு எழுதிக்கிடணும். அந்த நடுவில் இந்த பக்கம் இருக்கிற நம்பர் அந்த பக்கம் இருக்கிற நம்பரையும் கூட்டணும். இங்கே ஒன்று அங்கேயும் ஒன்று, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு, அந்த ரெண்டை நடுவில் எழுதிடும். இதே மாதிரி இப்போ பத்தொம்போது இன்ட்டு பதினொன்று வேணும் அப்படின்னா பத்தொம்போது ஸ்பேஸ் விட்டு எழுதணும். ஒன்று ஒம்பது போட்டு நடுவில் ஸ்பேஸ் விட்டோம்னா ஒன்றே ஒம்பது போட்டுனா பத்துன்னு வந்துடுது. அங்கே ரெண்டு நம்பரை எழுதக்கூடாது. அப்போ அந்த பத்தில் சைபரை மட்டும் அங்கே போட்டுட்டு அந்த ஒன்றை முதல்ல இருக்கிற ஒன்னோட கூட்டிக்கணும். அப்போ இரநூத்தி ஒம்பது அப்படின்னு வரும். இது பதினொன்னுடைய சிறப்பு. இது மட்டும் இல்லை, இப்போ தான் பார்த்தோம் பதினொன்று பதினொன்றால் பெருக்கிறோம், பதினொன்று ஸ்கொயர் ப பண்ணுறோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி பதினொன்று ஸ்கொயர் வந்து நூற்றி இருபத்தொன்று. நூற்றி பதினொன்று ஸ்கொயர் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று, நாலு ஒன்று போட்டு ஸ்கொயர் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் மூணு ரெண்டு ஒன்று. இதே மாதிரி அஞ்சு ஒன்று வந்து ஸ்கொயர் வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று இப்படி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி முப்பத்தி மூணு ஸ்கொயர் பார்க்குறோம். நீங்கள் முப்பத்தி மூணு ஸ்கொயர்னால் மூணு இன்ட்டு பதினொன்று ஸ்கொயர். அப்போ மூணு இன்ட்டு பதினொன்று ஸ்கொயர்னால் மூணு ஸ்கொயர் இன்ட்டு பதினொன்று ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் ஒம்பது, ஒம்பது இன்ட்டு நூற்றி இருபத்தொன்று போட்டிங்கன்னா ஒன்று சைபர் எண்பத்தி ஒம்போதுன்னு வரும். இதே இது முந்நூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒம்பது இன்ட்டு பதினொன்று ஸ்கொயர், பதினொன்று ஸ்கொயர் ஏற்கனவே நூற்றி பதினொன்று ஸ்கொயர், அதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒன்று ஒன்று சைபர் எட்டு எட்டு ஒம்பது எப்படி மாறுதுன்னு பாருங்கள். முதல்ல ஒன்று ஜீரோ எட்டு ஒம்பது, இப்போ ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு எட்டு ஒம்பது, அப்புறம் நாலு மூணு வந்து ஸ்கொயர் வந்ததுன்னா மூணு ஒன்று ஜீரோ மூணு எட்டு கடைசியில் ஒரு ஒம்பது. அஞ்சு மூணு ஸ்கொயர் போட்டிங்க அப்படின்னா அஞ்சு மூணுனா முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் போட்டோம் அப்படின்னா நாலு ஒன்று ஜீரோ நாலு எட்டு ஒம்பது இப்படியே போகும். அதே மாதிரி பதினொன்று ஸ்கொயர் நூற்றி இருபத்தொன்று ஏற்கனவே பார்த்தோம். நூற்றி ஒன்று ஸ்கொயர் பார்க்கணும். இடையில ஜீரோ போட்டு வருது அப்படின்னா அங்கேயும் ஜீரோ இடையில இன்செப்ட் ஆயிரும். நூற்றி இருபத்தொன்னுனா ஒன்றுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஜீரோ, ரெண்டுக்கும் ஒன்றுக்கு நடுவில் ஒரு ஜீரோ. ஆயிரத்தி ஒன்று ஸ்கொயர் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டுக்கு நடுவில் ரெண்டு சைபர், ரெண்டுக்கும் ஒன்றுக்கு நடுவில் ரெண்டு சைபர். இந்த மாதிரி இருக்குது. எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இதே இது ஒன் பை நைன் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வகுத்தல் படி பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று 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 அது வாட்டில் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பை ஒம்பது போட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு போயிட்டே இருக்கும். அப்போ எட்டு பை ஒம்பது ஜீரோ புள்ளி எட்டு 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 எட்டுன்னு போயிட்டுருக்கும். அப்போது ஜீரோ புள்ளி ஒம்பது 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 ஒம்பதுன்னு போயிட்டே இருந்தால் அது ஒம்பது பை ஒம்போதாக தான் வரும். ஆனால் நமக்கு தெரியும் ஒம்பது பை ஒம்பதுங்கிறது ஒன்று. அப்போ ஒன்றுங்கிறத எப்படி எழுத முடியும்? தசம பின்னத்தில் ஜீரோ புள்ளி ஒம்பது ஒம்பது ஒம்பதுன்னு எழுதலாம். இது எப்படி இப்படி வரும் அப்படின்னா ஏங்கிறது ஒன்லேருந்து ஒம்போதுக்குள்ளே ஒரு நம்பர் அப்படின்னா எக்ஸுங்கிறது ஜீரோ புள்ளி ஏஏஏங்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ இதை பத்து எக்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஏ புள்ளி அப்புறம் ஏஏன்னு வரும். இதை எப்படி எழுதலாம்? ஏ ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஏஏன்னு எழுதலாம். அந்த ஜீரோ புள்ளி ஏஏ தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம். அப்போ ஏ ப்ளஸ் எக்ஸ்ன்னு வந்துடும். இந்த பக்கம் பத்து எக்ஸ் இருக்குது, இந்த பக்கம் எக்ஸ் இருக்குது. அதை இடது பக்கம் கொண்டு வந்தோம்னா ஒம்பது எக்ஸ் ஈக்குவல் டு ஏன்னு வந்துடும். அப்போ எக்ஸுங்கிறது ஏ பை நைன். அதனால தான் நைன் பை நைன்ங்கிறது எதுக்கு ஈக்குவல்? ஜீரோ புள்ளி நைன் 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 நைனுக்கு ஈக்குவல். சரி, இது ஒன்பதாவது இதை பார்த்தோம், one by nine two by nine. இது மாதிரி twenty three by ninety nine போட்டால் என்ன வரும் அப்படின்னா ஜீரோ புள்ளி இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு அப்படியே போயிட்டே இருக்கும். எண்பத்தி ஏழு பை தொண்ணூத்தொம்போது ஜீரோ புள்ளி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழுன்னு போயிட்டே இருக்கும். ஏழு பை தொண்ணூத்தொம்போதுனா ஜீரோ புள்ளி ஏழு ஏழு கிடையாது, இதை ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கிடணும். அப்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ ஏழுன்னு போயிட்டே இருக்கும். இதே மாதிரி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அப்படின்னா ஜீரோ புள்ளி எட்டு ஒம்பது அஞ்சு எட்டு ஒம்பது அஞ்சு எட்டு ஒம்பது அஞ்சு போயிட்டே இருக்கும். எண்பத்தி நாலு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுனா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு நாலு ஜீரோ எட்டு நாலு ஜீரோ எட்டு நாலு அப்படியே இன்ஃபைனைட்டாக போயிட்டே இருக்கும். எட்டு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுனா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ எட்டுன்னு போய்கிட்டே இருக்கும்.
அப்போ நூற்றி முப்பத்தாறு பை முந்நூற்றி முப்பத்தி மூணு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நூற்றி முப்பத்தாறு பை முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னா நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னா எழுத தெரியும். இங்கே முந்நூற்றி முப்பத்தி மூணு கேட்டிருக்கு. அப்போ என்ன செய்யணும்? மேலும் கீழையும் மூணால் பெருக்கி விடணும். மேலே கீழையும் பெருக்கிறதுனால பின்னத்துடைய மதிப்பு மாற மாறாது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதனால் நூற்றி முப்பத்தாறு மூணால் பெருக்கிக்கிடணும். கீழே முந்நூற்றி முப்பத்தி மூணு மூணால் பெருக்கணும்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரும். அந்த ரூலை அப்ளை பண்ணோம்னா விடையை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து அறுபத்தி எட்டு இன்ட்டு அறுபத்தி நாலு கண்டுபிடிக்கணும்னு வைங்களேன். இதை என்ன செய்யணும் அப்படின்னா அறுபத்தி எட்டோட அந்த அறுபத்தி நாலில் இருக்கிற நாலை மட்டும் கூட்டுங்க. கூட்டினா எழுபத்தி ரெண்டு. அந்த எழுபத்தி ரெண்டை அறுபதோட பெருக்குங்க. அப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது. அதோட எட்டையும் நாலையும் கூட்டினா, எட்டையும் நாலையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் அறுபத்தெட்டு இன்ட்டு அறுபத்தி நாலு. இது எதனால் அப்படின்னா X plus B into X plus C பெருக்கணும்னா எக்ஸை எக்ஸ் ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட பெருக்கணும், ப்ளஸ் பிசின்னு வரும். அதனால் இங்கே எக்ஸுங்கிறது அறுபது, பிங்கிறது எட்டு, சிங்கிறது நாலு. இந்த மாதிரி இருக்கிற எல்லா நம்பரையும் இந்த மாதிரி மனதிலேயே ஈஸியாக பெருக்கிடலாம். இப்போ எண்பத்தஞ்சு இன்ட்டு எண்பத்தஞ்சு வேணும் அப்படின்னா எண்பத்தஞ்சோட இங்கே இந்த பக்கம் எண்பத்தஞ்சு தான் இருக்குது, அஞ்சை கூட்டினோம்னா தொண்ணூறுன்னு வந்துடும். அப்போ எண்பதையும் தொண்ணூறையும் பெருக்கணும், அடுத்து அஞ்சு அஞ்சையும் பெருக்கணும், ரெண்டையும் கூட்டிக்கிடணும். எண்பதையும் தொண்ணூறையும் பெருக்கணும்னா ஏழாயிரத்தி இரநூறு, அஞ்சு அஞ்சையும் பெருக்கணும்னா இருபத்தஞ்சி, ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி. இதை இன்னும் எளிமையாக பார்த்துக்கலாம். எப்படி அப்படின்னா எம் எண்பத்தஞ்சு இன்ட்டு எண்பத்தஞ்சு வேணும் அப்படின்னா எட்டுக்கு அடுத்த நம்பரு ஒம்பது, எட்டையும் ஒன்பதையும் பெருக்கினா எழுபத்தி ரெண்டு, அதை முதல்ல எழுதிக்கிடணும். அப்புறம் அஞ்சையும் அஞ்சையும் பெருக்கினா இருபத்தஞ்சி, அதை பக்கத்தில் போட்டுக்கணும். எழுபத்தஞ்சி இன்ட்டு எழுபத்தஞ்சி வேணும் அப்படின்னா ஏழுக்கு அடுத்த நம்பர் எட்டு, ஏழையும் எட்டையும் பெருக்குனா ஐம்பத்தி ஆறு, அதை முதல்ல எழுதிக்கணும். அஞ்சு அஞ்சையும் பெருக்குனா இருபத்தஞ்சி. எண்பத்தி ஏழையும் எண்பத்தி மூணையும் பெருக்கிறோம். இங்கேயும் ஏழு, இந்த எண்பத்தி ஏழு எண்பத்தி மூணு ஏழு மூணுன்னு இருக்குது. ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து. இந்த மாதிரி வந்தாவே அதே ரூலை நம்ம அப்ளை பண்ணலாம். எண்பத்தி ஏழு இன்ட்டு எண்பத்தி மூணு அப்படின்னா எட்டுக்கு அடுத்த நம்பரு ஒம்பது, எட்டையும் ஒம்போதையும் பெருக்குனா எழுபத்தி ரெண்டு, அதை முதல்ல எழுதிக்கணும். ஏழையும் மூணையும் பெருக்குனா இருபத்தொன்று, அதை பக்கத்தில் போட்டுக்கணும்.
இதே தான் நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி எட்டு, ரெண்டையும் எட்டையும் கூட்டினா பத்து வருது. அதனால் இதை என்ன செய்யலாம், நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தெட்டுனா நாலுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு, நாலையும் அஞ்சையும் பெருக்கி முதல்ல இருபது, அடுத்து எட்டு, ரெண்டையும் எட்டையும் பெருக்குனா பதினாறு. அதை பக்கத்தில் எழுதிக்கணும். ஆனால் இதே தான் அறுபத்தி எட்டு இன்ட்டு அறுபத்தி நாலுனா எட்டையும் நாலையும் பெருக்கும்போது பன்னெண்டு வந்துடுது. அப்போ இப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும், அறுபத்தெட்டோட நாலை கூட்டணும், எழுபத்தி ரெண்டு, அந்த எழுபத்தி ரெண்டோட அறுபதை பெருக்கணும், பெருக்கி எழுதிட்டு அப்புறம் எட்டையும் நாலையும் பெ பெருக்கி பண்ணணும். இதெல்லாம் மனசுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இதை மல்டிப்ளை பண்ண வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு இதை formula x plus b into x plus c இப்படி படிக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி நம்பருக்கு அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும். அடுத்தது இந்த மாதிரி நம்பர்களோட ஃபெமிலியர் ஆகணும், நமக்கு நம்பர் வந்து பழக்கப்பட்டதாக வரணும் அப்படின்னா ஒரு நம்பரை பல பல்வேறு விதமாக எழுத பழகுங்க. பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி ஒம்பது இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒம்போதை முப்பது மைனஸ் ஒன்றுன்னு போடலாம், அல்லது ஏழு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்றுன்னு போடலாம், அல்லது அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர்னு எழுதலாம், அல்லது மூணு க்யூப் ப்ளஸ் ரெண்டுன்னு எழுதலாம், இல்லை அஞ்சு இன்ட்டு நாலு ப்ளஸ் மூணு க்யூ மூணு ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். இப்படி இன்னும் பல விதமாக இந்த இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பரை எழுதலாம். இந்த மாதிரி எழுத பழகிட்டீங்க அப்படின்னா இப்படி அந்த நம்பரை பார்த்தோன்னே அதை பல்வேறு விதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நம்பர் நமக்கு பழகி போகும். அது மட்டும் இல்லை, இப்படி எழுதுறது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் சீரிஸ் ப்ராப்ளம் கேட்பாங்க, நம்பர் சீரிஸ் ப்ராப்ளம். அந்த நம்பர் சீரிஸ் ப்ராப்ளத்துக்கு இந்த மாதிரி நம்பரை பார்த்த உடனே இதை எப்படிலாம் எழுதலாங்கிறது நமக்கு தோணுச்சுன்னா அந்த நம்பர் சீரிஸ் ப்ராப்ளத்தை ரொம்ப ஈஸியாக போடலாம். அதை அடுத்த இதில் நம்ம பதிவில் பார்ப்போம். இந்த நம்பரை பாருங்கள், ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. இது இந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா க்யூபாக ரெண்டு க்யூபாக எழுதலாம். பன்னெண்டு க்யூப் ப்ளஸ் ஒன் க்யூப் அல்லது பத்து க்யூப் ப்ளஸ் ஒம்பது க்யூப்னு எழுதலாம். அதாவது cube of sum of cube of two நம்பர்ஸாக இதை எழுத முடியுது. அது எத்தனை விதமாக எழுத முடியுது? ரெண்டே ரெண்டு விதத்தில் தான் எழுத முடியும். இப்படி சம் ஆஃப் கியூப்ஸ் ஆஃப் ரெண்டு நம்பர் அதை ரெண்டு விதமாக எழுதுகிற இல்லை சின்ன நம்பர் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது. இந்த நம்பர் ஆக்சுவலாக ராமானுஜம் கணிதமேதை ராமானுஜம் நம்பர்னு சொல்லுவாங்க. ஏன் இதை கணிதமேதை ராமானுஜம் நம்பர் சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய நண்பர் ஹார்டி ராமானுஜத்தை பார்க்க போனப்போ ஒரு தடவை, நான் அன்றைக்கி ஒரு டாக்ஸியில் வந்தேன், இந்த டா டாக்ஸியில் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, அந்த டாக்ஸி நம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். படுத்த ப படுக்கையில் இருந்த ராமானுஜர் உடனே சொல்லியிருக்கிறாரு, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்பரு, இதுதான் சம் ஆஃப் டூ கியூப்ஸாக ரெண்டு விதமாக ரெண்டு டிஃப்ரெண்ட் விதமாக எழுதுறதுலேயே சின்ன நம்பர் அப்படின்னு டக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதனால தான் அவரை கணித மேதைன்னு சொல்கிறோம். அவர் நம்ம அந்த மாதிரி ராமானுஜத்தை அளவுக்கு இல்லைன்னாலும் நம்பர்களை பார்த்த உடனே சில விஷயங்களை இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு முதல்ல தன் பயம் போகும், அந்த நம்பரை பற்றிய தன் பயம் போகும். அது மட்டும் இல்லை, இந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போதை எப்படி எழுதலாம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று இன்ட்டு பத்தொம்போதுன்னு எழுதலாம். அதில் அந்த பத்தொம்போதுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டு ஒம்பது அதனுடைய கூட்டுத்தொகை பத்தொம்போது. அந்த பத்தொம்போதை திருப்பி போட்டோம்னா தொண்ணூற்றி ஒன்று, அதனுடைய பெருக்குத்தொகை தான் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. இந்த மாதிரி நம்பர்ஸை ஃபெமிலியராக இருக்கணும்னா நம்ம தன்பயத்தை போக்கி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் ஈஸியாக வெல்ல முடியும். So be familiar with numbers and enjoy numbers. Thank you.